Good evening guys, நான் உங்கள் திகில் தமிழ். இன்றைக்கி அந்த சூனியக்கார கேள்வி நம்ம அடிச்சு மாண்டே உடைக்க போகிறோம். அதுக்கு அவளை கூப்பிட்டுருவோம். ஐயையோ வந்துட்டா. பார்க்கறதுக்கு டம்மி பீஸாக இருக்குது. வாங்க போயிடுவோம். ஓடு ஓடு ஓடு, அவ இடம் மாதிரி ஓடு, அச்சமில்லை ஓடு. அச்சச்சோ, ஓடு ஓடு ஓடு, அச்சமில்லை ஓடு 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 ஓடு. இப்போ நானே ஈவன் என்ன மாற போகிறேன். சே வாடி டம்மி பீஸு. இப்போ வருவா, அவ மண்டைய பொழகுறான். சாவு.
பயங்கரமான ஆளா இருக்கேடா, பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.